Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு Israel hamas கொள்கை அடிப்படையில் உடன்பாடு, அமெரிக்க ஊடகம் தகவல். ஏற்படும் போர் நிறுத்தம் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர்கள் கடும் அச்சுறுத்தல். Israel இன் முக்கிய இடங்களை குறிவைத்த உயர்மட்ட தாக்குதல்கள் தெறிக்கவிடும் ஹவுதிகள். Iran சமாதானத்திற்கு உறுதியளிக்கின்றது, மீண்டும் மீண்டும் வலியுறுத்தும் பெசஸ்கியான். தெஹ்ரான் மாஸ்கோ மூலோபாய ஒப்பந்தம் எந்த நாட்டிற்கும் எதிரானதல்ல, ரஷ்யா தரப்பு விளக்கம். ஈரானுடனான நெருக்கத்தை வலுப்படுத்தும் புடின், களமிறங்கும் Iran படைகள். hamas மற்றும் Israel Gaza போர் நிறுத்த வரைவு மற்றும் கைதிகளை விடுவிப்பது குறித்த உடன்பாட்டை எட்டியுள்ளதாக Qatar தலைநகர் டோஹாவில் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற குழுவிற்கு நெருக்கமான வட்டாரங்களை மேற்கோள் காட்டி CBS செய்தி வலையமைப்பு கூறுகின்றது. CBS செய்தி வலையமைப்பின் கருத்துப்படி பெயர் குறிப்பிட விரும்பாத அரபு, அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி போர் நிறுத்தத்திற்கான வரைவு ஒப்பந்தத்திற்கு Israel உம் ஹமாஸும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அனைத்தும் சரியாக நடந்தால் Israel மற்றும் ஹமாஸால் ஒப்பந்தம் இந்த வாரத்திற்குள் இறுதி செய்யப்படும் என்று கூறப்படுகின்றது. இறுதி விவரங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு இஸ்ரேலிய அரசு ஒப்புதல் அளித்தால் இந்த வார இறுதியில் இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவது தொடங்கலாம். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தின் இறுதி நாட்களில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அதன் அமலாக்கத்தை மேற்பார்வையிடும் என்று CBS வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் கைதிகளின் இடமாற்றம் நடைபெறும் என்றும் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தில் Gaza விலிருந்து இஸ்ரேலிய ராணுவத்தை திரும்பப் பெறுவதும் அடங்கும் என்றும் கூறப்படுகின்றது. மூன்றாம் கட்ட ஒப்பந்தத்தில் உடல்கள் பரிமாற்றம், Gaza வின் புனரமைப்பு ஆரம்பம் மற்றும் எல்லைகளை திறப்பது ஆகியவை அடங்கும். ஆனால் Israel உம் ஹமாஸும் சாத்தியமான ஒப்பந்தம் தொடர்பில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிடவில்லை. கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் Israel ராணுவம் Gaza விலிருந்து வெளியேற தயாராகி வருவதாகவும் கூறி ஹமாஸும் Israel உம் நாளை மற்றும் நாளை மறுதினம் போர் நிறுத்த உடன்பாட்டை எட்டக்கூடும் என்று இஸ்ரேலிய செய்தி ஊடகங்கள் கூறுகின்றன. அதேநேரம் hamas அதன் தலைவர்கள் மற்றும் பலஸ்தீனிய குழுக்களின் தலைவர்களுடன் தொடர்ச்சியாக ஆலோசனைகளை நடத்தியதாகவும் டோஹாவில் சியோனிச ஆட்சியுடன் நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் குறித்து அவர்களுக்கு தெரிவித்ததாகவும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இரண்டு தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சர்கள் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டால் ஆளுங்கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். பென்கிவிர் ஹமாஸுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரிக்குமாறு ஸ்மோட்ரிச் உட்பட்ட தனது அமைச்சரவை சகாக்களிடம் வலியுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எனது சகாவான ஸ்மோட்ரிச்சை என்னுடன் கூட்டு சேருமாறு அழைப்பு விடுக்கின்றேன். நாங்கள் ஒன்றாக இணைந்து புதிய ஒப்பந்தத்திற்கு எதிராக செயல்படுவோம். இவ்வாறு தீவிர வலதுசாரி அமைச்சர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த ஆண்டில் எங்களின் அரசியல் அதிகாரம் இந்த ஒப்பந்தம் தொடர்ந்தும் நடைபெறுவதை தடுக்க முடிந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக சமூக ஊடகங்களில் ஒரு செய்தியை வெளியிட்ட அவர், ஹமாஸிடம் சரணடைவதற்கு சமனாக போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டால் ஸ்மோட்ரிச்சை தனக்கு ஆதரவாக நின்று அமைச்சரவையிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய வைப்பேன் என்று கூறுகின்றார். இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் நாங்கள் அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்வோம்.
இவ்வாறு பிரதமரிடம் அறிவித்திருக்கின்றோம் என்றும் அவர் கூறுகின்றார். இதேவேளை ஹமாசுடனான எந்தவொரு ஒப்பந்தத்திற்கு எதிராகவும் உள்நாட்டு பாதுகாப்பு மந்திரி டிராமர் பென்கிவிரும் தன்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். அதன்படி ஸ்மோட்ரிச் போர் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டால் ராஜினாமா செய்வதாக அச்சுறுத்தியிருக்கின்றார். அத்துடன் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு Gaza தாக்குதல்களை தொடர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஹமாஸிடம் சரணடைவதற்கு சமன் என்றே அவர் கூறுகின்றார். ஒப்பந்தம் உறுதியானால் அவரது கட்சி அமைச்சரை விட்டு வெளியேறும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் குறித்த இரண்டு அமைச்சர்கள் நிலைப்பாடு அந்த நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவரின் நிலைப்பாட்டுடன் முரணானதாகவே காணப்படுகின்றது. இதேவேளை Gaza போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஈடாக அனைத்து கைதிகளையும் விடுவிக்கும் விரிவான ஒப்பந்தத்தை பெரும்பான்மையான இஸ்ரேலிய மக்கள் ஆதரிப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தன்னார்வ தொண்டு நிறுவனத்தால் நடத்தப்படுகின்ற கணக்கெடுப்பில் 57.5% மக்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஆதரித்துள்ளமை தெரிய வந்திருக்கின்றது. அடுத்து ஏமன் ஆயுதப்படையின் விமானப்படை 4 ஆளில்லா விமானங்கள் மூலம் ஜஃபாவின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் உள்ள முக்கிய இஸ்ரேலிய தளங்களை குறிவைத்து உயர்மட்ட ராணுவ நடவடிக்கைகளை நடத்தியதாக ஏமன் ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரிர் அறிவித்துள்ளார். இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு மத்தியில் Gaza பகுதியில் பலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக தங்கள் நடவடிக்கைகள் தொடர்வதால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்குள் ஆழமான மூலோபாய நிலைகளுக்கு எதிராக நாட்டின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் பிரிவுகள் தொடர்ச்சியாக பழிவாங்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக அவர் கூறுகின்றார். அதன்படி ஏமன் ஏவுகணை பிரிவுகள் டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ விவகார அமைச்சின் வளாகத்தில் உள்நாட்டு பலஸ்தீன் 2 ஹைபர்சோனிக் பலஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி கூறுகின்றார். இந்த ஏவுகணை அதன் குறிக்கப்பட்ட இலக்கை வெற்றிகரமாக அடைந்தது என்றும் மேம்பட்ட இஸ்ரேலிய விமான எதிர்ப்பு அமைப்புகள் அதை இடைமறிக்க தவறியதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒடுக்கப்பட்ட பலஸ்தீன் தேசத்திற்கான மத, தார்மீக மற்றும் மனிதாபிமான கடமைகளை ஏமன் ஆயுதப்படைகள் கைவிடாது என்பதையும் அவர் வலியுறுத்தியிருப்பதோடு கடவுளின் உதவியுடன் Gaza பகுதிக்கு எதிரான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரையில் பிரதேசத்தின் மீதான முற்றுகை நீக்கப்படும் வரை இஸ்ரேலிய எதிரிகளுக்கு எதிரான ஏமன் ராணுவ நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்துவோம் என்றே அவர் மேலும் கோருகின்றார். ஏமன் ஹவுதிகளின் இந்த சமீபத்திய நடவடிக்கை கடந்த 12 மணி நேரத்திற்குள் நடந்த மூன்றாவது நடவடிக்கை என்று கூறப்படுகின்றது. மறுபுறம் Iran ஜனாதிபதி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது அமைதியை ஏற்படுத்தி தீவிரத்தை குறைக்க உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக Iran இஸ்லாமிய குடியரசு பிராந்தியத்தில் உலகளவில் அமைதி ஏற்படுத்துவதோடு போரின் விரிவாக்கத்தை குறைக்க உறுதி பூண்டுள்ளது. சியோனிச ஆட்சியின் போர்வெறி, ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை ஆகியவற்றை கண்டிக்கின்றது. மேலும் மரியாதைக்குரிய மற்றும் சமமான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக உள்ளது என்றே மசூத் பெசஸ்கியான் MBC அளித்த பேட்டியில் கூறுகின்றார். அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கிடையே ராஜதந்திர உறவுகள் இல்லை என்ற உண்மை இருந்தபோதிலும் ஈரானின் உச்சத்தலைவர் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை எதிர்த்து பேசினார். அதே நேரம் பிராந்தியம் முழுவதும் தேசத்தின் ஆயுதமேந்திய கூட்டாளிகள் அதிகரித்து வருகின்ற சவால்களை எதிர்கொள்வதால் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதிக்காக பெசஸ்கியான் தொடர்ந்தும் வாதிட்டு வருகின்றார். நாங்கள் பிராந்தியம் மற்றும் உலக நாடுகளுடன் நட்புறவை விரும்புகின்றோம். மேலும் நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைநாட்ட நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்றும் அவர் கூறுகின்றார். கடந்த செப்டம்பரிலும் பெசஸ்கியான் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். ஜூத அரசு ஈரானின் மிகப்பெரிய இராணுவ கூட்டாளியான லெபனானில் உள்ள Hezbollah வை குறிவைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களுக்கு மத்தியில் Iran ஆதரவு ஹமாஸுக்கு எதிரான Gaza வில் நடந்த போருக்கு மத்தியில் Israel ஒரு முழுமையான போரை தூண்டிவிட்டதாக குற்றம் சாட்டினார். நாங்கள் நிம்மதியாக வாழ விரும்புகின்றோம், நாங்கள் போரை விரும்பவில்லை என்றும் அவர் கூறியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Iran மற்றும் ரஷ்யா ஒரு விரிவான மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட திட்டமிட்டுள்ளது. இது எந்தவொரு மூன்றாம் தரப்பினரின் நலன்களுக்கு எதிரானதாக இருக்காது. ஆனால் இரு நாடுகளின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கும். வரும் வெள்ளிக்கிழமை மாஸ்கோவிற்கு செல்ல இருக்கின்ற பெசஸ்கியான் ஒத்துழைப்பு ஆவணத்தில் கையெழுத்திட உள்ளதாக ரஷ்ய வெளியுறவு மந்திரி கூறுகின்றார். வடகொரியாவுடனான ரஷ்யாவின் சமீபத்திய ஒப்பந்தத்தை போல் ஈரானுடன் வரவிருக்கின்ற ஒப்பந்தம் எந்த நாடுகளுக்கும் தீங்கு விளைவிக்காது என்று குறிப்பிட்ட அவர் ஆவணத்தின் ஆக்கபூர்வமான தன்மையை பாராட்டினார். வரவிருக்கும் ஒப்பந்தம் பொருளாதாரத்துறையில் இஸ்லாமிய குடியரசு மற்றும் ரஷ்யா இடையே வளர்ந்து வருகின்ற ஒத்துழைப்பை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இந்த விரிவான ஒப்பந்தம் இருதரப்பு உறவுகளில் உள்ள சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அடுத்து ரஷ்யாவின் ஜனாதிபதி மாளிகை வெளியிட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் ரஷ்யா மற்றும் Iran நாட்டின் தலைவர்களும் வெள்ளிக்கிழமை மாஸ்கோவில் சந்தித்து தங்கள் திட்டங்கள் மற்றும் கூட்டாண்மை குறித்து விவாதிக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையானது வர்த்தகம், போக்குவரத்து, தளபாடங்கள் மற்றும் பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகளை விவாதிப்பதில் கவனம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே உக்ரைனுக்கு எதிராக அபாயகரமான ட்ரோன்களை ரஷ்யாவிற்கு Iran விநியோகம் செய்திருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் இரு நாடுகளும் அந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றன. தற்போது இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்கள் உள்ளிட்ட உயர் தொழில்நுட்ப ரஷ்ய ஆயுதங்களை Iran நாடுவதாக கூறப்படுகின்றது. மேலும் சர்வதேச தடைகள் அதன் இராணுவ வலிமையை மட்டுப்படுத்தியுள்ளதால் Iran தற்போது சுகோய் Su-35 போர் விமானங்களை வாங்குவதில் குறிப்பாக ஆர்வமாக உள்ளது. ஜனவரி 17ஆம் தேதி மாஸ்கோவிற்கு உத்தியோக விஜயம் மேற்கொள்கின்ற Iran இஸ்லாமிய குடியரசின் தலைவர் மசூத் பெசஸ்கியானுடன் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றே ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீதான போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யாவும் ஈரானும் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்தி வருகின்றன. அது மட்டுமன்றி உள்கட்டமைப்பு மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களையும் குறிவைக்க பயன்படுத்தப்படுகின்ற ஷாகெட் ட்ரோன்களையும் Iran வழங்குகின்றது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எதிரிகளிடமிருந்து ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே ராணுவ ஒத்துழைப்பை பாதுகாக்கும் வகையில் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னுடன் புடின் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இதன் பின்னரே வடகொரிய துருப்புக்கள் ரஷ்யாவிற்கு ஆதரவாக உக்ரைன் போரில் களமிறக்கப்பட்டது. தற்போது ஈரானுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற புடின் அந்த நாட்டு இராணுவத்தை உக்ரைனுக்கு எதிராக களமிறக்குவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.